Karur சம்பவத்துக்கு விஜய் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ட்டு திரும்ப சொல்லி.
ஆமாம், ஏன்னா அந்த அம்மா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவங்க, நிர்வாகம் தெரியும், ஆ தமிழ்நாட்டுடைய அரசியல் தெரியும். ஜெயலலிதா கைது செய்யப்பட்டால் கோகிலவாணி தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரி மாணவிகள் கொளுத்து போட்டாங்களா? ஆ ஒரு தலைவி லஞ்சம் வாங்கி ஜெயிலுக்கு போனால் அப்பாவி மாணவிகளை பஸ்ஸில் உயிரோடு கொளுத்துகிற கட்சி தான் அதிமுக. ஆ இப்போ சந்திரலேகா அமிலம் வீசிய முகத்தோடு இருப்பதற்கு சாட்சி ஜெயலலிதாவுடைய சசிகலாவுடைய கொடூரம். என்ன என்ன முகம்?
கொடூரம்.
கொடூர முகம்தான் சந்திரலேகா அமிலம் வீச்சு. கோகிலவாணி உயிரோடு கொளுத்தி கொல்லப்பட்டார். அந்த வேளாண்மை கல்லூரி மாணவிகள் என்ன தப்பு பண்ணாங்க? கொண்டவன் பூரா ஜெயிலிருந்து வெளியே வந்துட்டான். அத்தனை குற்றவாளிகளும் தூக்கு தண்டனை குற்றவாளிகள் பூரா வெளியே வந்துட்டான். அப்போ அந்த மாணவிகள் எப்படி செத்து போனாங்க? சரி, இறந்ததுக்கு யார் காரணம்? ஆ அதிமுக அதிகாரத்தில் இருந்தால் பொது மன்னிப்பில் அவ்வளோ பேர் வெளியே வந்துடலாம். சிறையில் ராஜ மரியாதை.